பார்க்கிறதுக்கு பச்சை மொட்டுகள் மாதிரி தோற்றம் அளிக்கிற இந்த காய்கள் என்ன தெரியுமா? இது ஒரு வகை மிளகாய். இந்த மிளகாயோட பெயர் காந்தாரி மிளகாய். இதோட botanical name Capsicum fruitasens linnaeus. மலைப்பகுதிகளில் எந்தவித பராமரிப்போ உரங்களோ தேவைப்படாமல் தானாகவே முளைத்து வளர்கிற தன்மையுடைய இந்த மிளகாய் செடியில் மிக அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த காந்தாரி மிளகாயை நம்ம உணவோடு சேர்த்து கொள்ளும்போது இது கெட்ட கொழுப்பு உடம்புல இருக்கிறத குறைக்குது. பிளட் சுகரையும் கண்ட்ரோலில் வச்சுக்க உதவுது. ஆனால் இதோட காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இதை அளவோடு தான் உட்கொள்ளணும். இல்லைன்னா அல்சர் மாதிரியான பிரச்சனைகளை உண்டு பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த மிளகாய்கள் இருக்குது அப்படின்ட்டு. பச்சை கலரில் வந்து அதுக்கப்புறமா அது முற்றி பழம் ஆகுறப்போ சிவப்பு கலரில் தீப்பொறி மாதிரி அந்த செடிக்கு அழகு சேர்க்கிற இந்த காந்தாரி மிளகாய் குமரி மாவட்டத்தில் பரவலாக காணப்படுது.